Please forgive me.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
I forgive myself.
I forgive myself.
My dear Nithya Annadanam, I am sorry.
My dear Nithya I am sorry.
Please forgive me.
Please forgive me.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
I forgive myself.
I forgive myself.
My dear Annadanam,
My dear Nithya Annadanam, I am sorry.
I am sorry. Please forgive me.
Please forgive me.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
I forgive myself.
Forgive myself.
My dear DHARMAM FOUNDATION, I am sorry.
My dear DHARMAM FOUNDATION, I am sorry.
Please forgive me.
Please forgive me.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
I forgive myself.
Forgive myself.
13/11/2025 வியாழக்கிழமை இன்று VMT DHARMAM FOUNDATION குழுவினர்கள் சார்பாக திரு அருண் அவர்களின் பிறந்த நாளான இன்று நம் மையத்தில் உள்ள அனைவருக்கும் இரவு உணவு வழங்கியமைக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவர்களின் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகவும், பொருளாதாரம் வளர்ச்சியடையவும், கல்வி முன்னேற்றமடையவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்கின்றோம். மேலும் லிட்டில் ஹார்ட்ஸ் இல்லத்தின் சார்பாக திரு அருண் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பிறைவா, இந்த நல்ல ஆகாரத்தை எங்களுக்கு அளித்த இறைவா உமக்கு போற்றி போற்றி. நன்றி. ஆமேன்.
13/11.
2025 வியாழக்கிழமை இன்று VMT Dharmam Foundation குடும்பத்தினர்கள் சார்பாக நம் மையத்தில் உள்ள அனைவருக்கும் மதிய உணவு வழங்கியமைக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவர்களின் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகவும், பொருளாதாரம் வளர்ச்சி அடையவும், கல்வி முன்னேற்றம் அடையவும், வாழ்வில் சிறந்து விளங்கவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்கின்றோம். அன்பிறைவா, இந்த நல்ல ஆகாரத்தை எங்களுக்கு அளித்த இறைவா, உமக்கு போற்றி போற்றி. நன்றி.
நன்றி. ஆமென்.